வணக்கம் நண்பா. இன்று இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, அரசு வழங்கும் முக்கியமான திட்டமான UdhayamRegistration பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் சிறு சிறு தொழில் செய்பவரா? இது உங்களுக்கான வீடியோ தான். உங்கள் தொழிலை சட்டப்பூர்வமாக பதிவு செய்ய இது ஒரு மிக முக்கியமான. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு வங்கியில் தொழில் சார்ந்த ஒரு லோன் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு முதல்ல தேவைப்படுகிற படுகின்ற சர்டிஃபிகேட் வந்து UdhayamRegistration தான், சரிங்களா? அந்த உதயம் ரெஜிஸ்ட்ரேஷனை நாம் எப்படி பதிவு செய்யலாம், யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், என்னென்ன செய்யலாம் என எல்லா தகவலையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மொபைலில் இருந்து எப்படி செய்யலாம்னு நாம் இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். அப்புறம் முக்கியமான ஒன்று, இது சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதுக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு ரூபா கூட சார்ஜ் பண்ண மாட்டாங்க. இது முழுக்க முழுக்க ஃப்ரீ தான், சரிங்களா? சரி வாங்க, எப்படி அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஆன்லைன் மூலிமா இந்த க்ரோம் ப்ரௌசர் போனீங்கன்னா எம்எஸ்எம்இ ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெப் பேஜ் ஓப்பன் ஆகும். அது மட்டும் கிடையாது, இந்த சர்டிஃபிகேட்டை UdhayamRegistration அப்படின்னு வந்து சொல்லலாம். இதற்கு ரெண்டு நேமுமே வச்சு நீங்கள் வந்து ஆன்லைனில் நீங்கள் வந்து டவுன்லோட் வந்து பண்ண முடியும். இப்போ இந்த UdhayamRegistration வந்து பார்த்தீங்க அப்படின்னா zero cost, no fees and free registration வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து எம்எஸ்எம்இ டவுன்லோட் பண்றதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், அஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்னு வந்து கேட்குறாங்க அப்படின்னு. அதுவும் பாத்தீங்கன்னா அப்படி வந்து உங்களால வந்து பண்ண முடியும். இந்த ஒரு வெப்சைட் மூலயமா போனீங்கன்னா கண்டிப்பா அமௌண்ட் பே பண்ணி தான் நீங்க இந்த சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ண முடியும். அது வந்து பாத்தீங்கன்னா சர்டிஃபிகேட்டே ஒரு டிஃப்ரெண்டான கலர்ல உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து பாத்தீங்கன்னா Ministry of Micro Small and Medium Enterprises சொல்லுவாங்க. இதை வந்து நீங்க வந்து இந்த ஃபர்ஸ்ட் வெப்சைட் இருக்கு பாத்தீங்களா, அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது மஸ்டா இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ்ல என்னன்னு வந்து கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்ககிட்ட ஆதார் கார்டு அந்த பேன் கார்டு இருக்கணும். இதுல வந்து ஆதார் கார்டுல கண்டிப்பா மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருந்தா மட்டும்தான் எந்த ஒரு சர்டிபிகேட்டை நம்மளால வந்து எடுக்க முடியும். சோ இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா அது ஃபேக் வெப்சைட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். அதை வந்து கண்டு நீங்க வந்து அதுல வந்து எந்த ஒரு அமௌண்ட்டும் கொடுத்து ஏமாற வேண்டாம் அப்படிங்கறதையும் வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல ஏஜென்சிலையும் கொடுத்து ஏமாற வேண்டாம்னு கொடுத்துருக்காங்க. இந்த சர்டிபிகேட் அப்ளை பண்றதுக்கு இந்த பேஜ்ல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா for new entrepreneurs who are not registered yet as M S M E அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆதார் நம்பர் அந்த இதுல ஆதார்ல நேம் எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு பாத்தீங்கன்னா கேபிட்டல்ல இருக்கா ஸ்மால்ல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ நான் என்னுடைய ஆதார் நம்பரையும் என்னுடைய ஆதார்ல என்ன மாதிரி நேம் இருக்கு அப்படிங்கறதையும் நான் கொடுத்துக்கிறேன். இப்போ ஆதார் கார்டுல நேம் எப்படி இருக்கோ அது மாதிரி நான் டைப் பண்ணிக்கிறேன். ஒருவேளை நீங்க ஆதார்ல இருக்கிற மாதிரி நேம் கொடுக்கலங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த இடத்துல எரர் வந்து காமிக்கும். இப்போ நான் நேம் கொடுத்த பிறகு இப்போ நான் கீழே வேலிட் அண்ட் ஜெனரேட் ஓடிபி அப்படிங்கறத கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஆதார்ல என்ன நம்பர் இருக்கு அப்படிங்கறத கீழே நாலு நம்பர் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து கரெக்டா அந்த நம்பர்ல இருந்து நீங்க வர ஓடிபியை இந்த இடத்துல டைப் வந்து பண்ணிட்டு வேலிட் அப்படிங்கறத வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்த பிறகு உங்களுக்கு Aadhaar has been successfully verified அப்படின்னு வந்து இருக்கும். அடுத்ததான் உங்களுக்கு பேன் கார்டு வெரிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க.
இதுல டைப் ஆஃப் ஆர்கனைசேஷன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க எதனாலும் வந்து கொடுத்துக்கலாம். அடுத்து உங்களுடைய பேன் கார்டு நம்பர் அதை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய பேன் கார்டு நம்பரை கொடுத்துட்டு கீழே டிக் பாக்ஸ் இருக்கும், அதுக்கு செக் பண்ணிட்டு பேன் வேலிடேட் வந்து கொடுங்க. இப்போ உங்களுக்கு your PAN has been successfully verified வந்திருக்கும். வந்த பிறகு உங்களுக்கு இந்த இடத்துல கண்டினியூ இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா four point three do you have ஜிஎஸ்டின்னு இருக்கும். உங்ககிட்ட ஜிஎஸ்டி இருக்கா இல்லையான்னு வந்து கேட்டிருக்காங்க. இருந்தா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்ததுக்கு அப்புறம் கீழே வந்து பாத்தீங்கன்னா UdhayamRegistration அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதுல name of entrepreneur as per PAN ஆதார்ல உங்களுக்கு இந்த மாதிரி தான் நேம் இருக்கு, அதையும் வந்து கரெக்டா வந்து பாத்துக்கோங்க. அடுத்து உங்களுக்கு இதுல மொபைல் நம்பரை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த இடத்துல உங்களுடைய மெயில் ஐடியும் என்டர் வந்து பண்ணிக்கோங்க. இதுல மேண்டேட்டரி இல்லைன்னு போட்டிருக்கோம், ஆனா கம்பல்சரி இதை நீங்க சூஸ் பண்ணி ஆகணும். உங்க மொபைல் நம்பர் மெயில் ஐடியும் போட்டுட்டு கீழே வந்து ஸ்க்ரால் பண்ணிக்கோங்க. அடுத்ததா உங்களுடைய சோசியல் கேட்டகரின்னு இருக்கும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு மேல உங்களுக்கு என்னென்ன பர்சன்டேஜ் வருது அப்படிங்கறதையும் கொடுத்துருக்காங்க. அதை தெளிவா பாத்துக்கங்க, என்னென்ன கம்யூனிட்டி பேஸ்டான்னு சொல்லிட்டு. அப்புறம் சோசியல் கேட்டகரியில பாத்தீங்கன்னா நீங்க எந்த ஒரு கம்யூனிட்டி பேஸ்டா வரீங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதன் பிறகு நீங்க ஜெண்டர் மேலா ஃபீமேலா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க டிசபிலிட்டி பர்சனா இருந்தா வந்து கொடுத்துக்கோங்க எஸ்ன்னு, இல்லைன்னா நோ வந்து கொடுத்துக்குங்க. அதன் பிறகு உங்களுடைய நேம் ஆஃப் என்டர்பிரைஸ் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ நீங்க வந்து ஒரு கம்பெனியோ அல்லது யூனிட்டோ ஸ்டார்ட் பண்றீங்கன்னா அந்த ஒரு நேம் வந்து கொடுத்துக்கலாம், அல்லது சேம் நேமே கூட நீங்க வந்து கொடுத்துக்கலாம். கொடுத்த பிறகு இங்க யூனிட் நேம் வந்து கேட்டிருக்கும், யூனிட் நேமே வந்து கொடுத்துருங்க. பிளான்ட் அல்லது யூனிட் நேம் இருக்கும், அதை கொடுத்துட்டு ஆட் யூனிட் வந்து கொடுத்துருங்க. இந்த ஆட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே பாத்தீங்கன்னா இந்த நேம் வந்து ஆட் ஆகிட்டு இருக்கும். இப்போ இந்த யூனிட் நேம்ல சூஸ் பண்ணீங்கன்னா இங்க மேல கொடுத்த நேம் வந்து ஷோ ஆகும், அதை வந்து கொடுத்துருங்க. இப்போ இந்த யூனிட் அட்ரஸ் வந்து டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்டேட் வந்து தமிழ்நாடு இருந்தா தமிழ்நாடு சூஸ் பண்ணிக்க. அடுத்து உங்களுடைய டிஸ்ட்ரிக்டும் சூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் முடிச்ச பிறகு கீழே ஆட் பிளான்ட் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த பிளான்ட் வந்து ஆட் ஆகிடும். இப்போ உங்களுடைய அபிஷியல் அட்ரஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அப்புறம் இப்போ நீங்க சேம் அட்ரஸே இருந்துச்சுன்னா அதே சேம் அட்ரஸே நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. அதை நான் சூஸ் பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு இந்த ஆப்ஷன் பத்தி பாத்தீங்கன்னா புதுசா வந்து ஆட் பண்ணிருக்காங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா கெட் லாட்டிடியூட் அண்ட் லாங்கிடியூட்னு வந்து கொடுத்துருக்காங்க. இதுல உங்களுக்கு சூஸ் பண்ண உங்களுக்கு மேப் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ இந்த லொகேஷன் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு கரெக்டா நீங்க மேப் பண்ணி நீங்க ஓகே வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அது கொடுத்தாதான் உங்களுக்கு கரெக்டா வந்து சூஸ் ஆகும். இப்போ இந்த லொகேஷனை நான் கிளிக் பண்ணிட்டு அந்த லாட்டிடியூட் லாங்கிடியூட் வந்து இருக்கும். இதை கொடுத்த பிறகு உங்களுக்கு ஓகே பட்டன் இருக்கும், அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஓகே ஆகிடும். சப்போஸ் இது எனக்கு மேப் கரெக்டா உட்காரல, சரியா வரல அப்படின்ற பட்சத்துல கொஞ்ச நேரம் நீங்க ட்ரை பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இந்த லொகேஷன் வந்து சூஸ் ஆகிடும். அடுத்ததான் உங்களுக்கு ப்ரீவியஸா இந்த UdhayamRegistration number இருக்கா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இருந்தா வந்து அந்த நம்பரை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா என் பார் ஏஏ கொடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேட்டஸ் ஆஃப்ல இந்த டேட் எப்போ ரிஜிஸ்டர் பண்றீங்க அதுக்கு அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க, அதையும் வந்து கொடுத்துருங்க. அதன் பிறகு இது வந்து ஓபன் பண்ண டேட், அதாவது தொடங்கிய டேட் வந்து கேட்டிருக்காங்க, அதையும் வந்து கொடுத்துருங்க. இந்த ஒரு கம்பெனியோ அல்லது எப்போ வந்து தொடங்கினீங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க, இந்த பிளான்டோடைய டேட் வந்து கொடுத்துருங்க. அதன் பிறகு பேங்க் டீடைல்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா ஒரு பேங்க்ல எந்த பேங்க்ல வந்து நீங்க லோன் எடுக்கிறீங்களோ அந்த பேங்க் வந்து கரெக்டா வந்து சூஸ் பண்ணிக்கோங்க.
அதனுடைய ஐஎஃப்எஸ்சி பிளஸ் அக்கௌண்ட் நம்பரையும் நீங்க இதுல டைப் பண்ற மாதிரி வரும். இப்போ இந்த அக்கௌண்ட் நம்பரை போட்ட பிறகு அடுத்ததான் மேஜர் ஆக்டிவிட்டி ஆஃப் யூனிட். இது வந்து நீங்க இப்ப செய்யக்கூடிய தொழில் மேனுஃபேக்சரிங்கா அல்லது சர்வீஸான்னு வந்து கேட்டிருக்காங்க. இப்போ நீங்க செய்யக்கூடியது ஒரு வேளை வந்து மேனுஃபேக்சரிங் அல்லது சர்வீஸ் இல்ல ட்ரேடிங் எதுன்னு சொல்லிட்டு கரெக்டா வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் மேனுஃபேக்சரிங் சூஸ் பண்ணதால இப்போ என்ஐசி கோடு நம்ம வந்து கொடுக்கணும். நீங்க இப்போ நீங்க என்ன மேனுஃபேக்சரிங் பண்றீங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இப்போ நான் வந்து ஃபுட் ப்ராடக்ட் வந்து கொடுத்துக்கிறேன். ஃபுட் ப்ராடக்ட்ல நீங்க என்ன இது பண்றீங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. என்ன வந்து ஃபுட் ப்ராடக்ட்ல என்ன ஃபுட் வந்து தயாரிக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இப்போ அதனுடைய டீட்டெயிலையும் நம்ம வந்து கொடுத்துக்கலாம். அது பிறகு உங்களுக்கு என்ஐசி கோடு வந்து ஃபைவ்னு இருக்கும். இப்போ என்ஐசி கோட் ஃபோர்ல என்ன கொடுத்துருக்கீங்களோ அதனுடைய சப்டிவிஷன் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ நீங்க அதுல என்ன நீங்க இது பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்ன ப்ராடக்ட் வந்து தயாரிக்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதனுடைய ப்ராடக்ட்டையும் நம்ம கிளியரா வந்து கொடுத்துக்கலாம். இதுல நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இருக்கு, இதுல சர்வீஸ்லயும் நிறைய இருக்கு. டீட்டெயிலா என்னென்ன இருக்கு ஒன்னு ஒண்ணுன்னு பார்த்து கரெக்டா நீங்க வந்து கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்த பிறகு ஆட் ஆக்டிவிட்டின்னு இருக்கும். இதை ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஆட் ஆகிடும். அடுத்ததா உங்களுக்கு நம்பர் ஆஃப் பர்சன், இப்போ நீங்க தொழில் தொடங்கக்கூடிய தொழில எவ்வளவு மேல் வந்து ஒர்க் பண்றாங்க, எவ்வளவு ஃபீமேல் ஒர்க் பண்றாங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இப்போ மேல் எத்தனை பேர், ஃபீமேல் எத்தனை பேருன்னு நீங்க கொடுத்துருக்காங்க. அதர்ஸ்லயும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை பேர் வேணும், மொத்தமா வேலை செய்யறாங்க அப்படிங்கறத கொடுத்துட்டு கீழே ஸ்கிரால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுக்கு ரிட்டர்ன் டவுன் வேல்யூன்னு வந்து கேட்டிருக்காங்க. அதுல எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபாயில இருந்து வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுபடி உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுதோ அதை வந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு காஸ்ட் ஆஃப் பொல்யூஷன் கண்ட்ரோல் வந்து கேட்டிருக்காங்க. இதுலயும் நீங்க ஒரு அமௌண்ட்டை உங்களுக்கு எவ்வளவு வருது அப்படிங்கிறதையும் கொடுத்துருங்க. இந்த அடுத்து உங்களுக்கு டர்ன் ஓவர் எவ்வளவு வந்து வரும் அப்படிங்கிறதையும் இதுல வந்து கொடுத்துருங்க. இந்த டீட்டெயில கொடுத்த பிறகு கீழே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில டீட்டெயில் வந்து கேட்டிருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து இ மார்ட் ரிஜிஸ்டர் போர்ட்டல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஜிஸ்டர் பண்ண விரும்புறீங்களா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இது எல்லாமே ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய டீட்டெயில் தான். ஸோ அதனால வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா நோ வந்து கொடுத்துக்கிறதுனா நோ வந்து கொடுத்துருங்க, இல்ல எஸ் வந்து கொடுக்கறதுனால எஸ் வந்து கொடுத்துருங்க. அதன் பிறகு நீங்க என்சிஎஸ்ல வந்து ரிஜிஸ்டர் பண்ண விரும்புறீங்களா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. என்எஸ்ஐசி பி டு பி போர்ட்டல்ல எஸ் வந்து கொடுக்கணும்னா கொடுத்துக்குங்க. இதெல்லாம் கொடுத்த பிறகு உங்களுக்கு கீழே பாத்தீங்கன்னா submit and get final ஓடிபின்னு இருக்கும். இதை வந்து கொடுத்துருங்க. இது கரெக்டா உங்க டிஸ்ட்ரிக்ட்ல சூஸ் ஆயிருக்கான்னு பார்த்துட்டு கொடுத்துருங்க. கொடுத்த பிறகு உங்களுக்கு ஓடிபி மறுபடியும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட் ஆயிருக்கும். இந்த ஆதார்ல ஓடிபி சென்ட் ஆன பிறகு அதை வந்து டைப் பண்ணிக்கிங்க. அதன் பிறகு கீழே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேப்சா இருக்கும், அதையும் வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஃபைனல் சப்மிட் ஒன்று இருக்கும், அதை வந்து கொடுத்தீங்க அப்படின்னா மறுபடியும் ஓகே கேட்கும். ஓகே கொடுத்துட்டு இப்போ உங்களுடைய நம்பர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷோ ஆகும். மறக்காம இதை வந்து காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க இதை ரிஜிஸ்டர் பண்ண உங்களுக்கு எஸ்எம்எஸ் இந்த ஒரு நம்பர் உங்களுக்கு ஷோ ஆயிருக்கும். இதை மறக்காம காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இது மாதிரி கொடுத்த உடனே உங்களுக்கு UdhayamRegistration நம்பர்னு சொல்லி வந்திருக்கும். இதை மறக்காம பிரிண்ட் எடுத்து வந்து வச்சுக்கோங்க. இதை பிரிண்ட் எடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல பிரிண்ட் சர்டிபிகேட்னு இருக்கும், இதை வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த UdhayamRegistration நம்பரை வந்து அப்படியே நீங்க வந்து காப்பி பண்ணதை பேஸ்ட் ஒன் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இதுல கொடுத்திருக்கக்கூடிய மொபைல் நம்பரையும் என்டர் பண்ணிக்கோங்க. இதற்கு கீழே ஓடிபி மெயிலுக்கு போகணுமா மொபைலுக்கு வரணுமான்னு கேட்டிருக்காங்க. இப்போதைக்கு நான் மொபைலுக்கு வந்து கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு வேலிட் அண்ட் ஜென்ரேட் ஓடிபி வந்து கொடுத்துக்கிறேன். கொடுத்த உடனே உங்களுக்கு ஓடிபி பாத்தீங்கன்னா சென்ட் ஆயிருக்கும். கொடுத்துட்டு வேலிட் ஓடிபி அண்ட் சைன் வந்து கொடுத்துக்கிறேன். இப்போதைக்கு என்னுடைய நேம் போட்டு இந்த சர்டிபிகேட் பாத்தீங்கன்னா இப்போ ஜென்ரேட் ஆயிருக்கு.
இதை நான் பிரிண்ட் சர்டிஃபிகேட் ஒரு ஆப்ஷன் இருக்கும், இதை வந்து கொடுத்துக்கிறேன். இதை எடிட் பண்றதுனால இந்த எடிட் ஆப்ஷனை கொடுத்து நம்ம எடிட் வந்து பண்ணிக்க முடியும். இந்த எடிட் எதுக்கு மேக்ஸிமம் பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய தொழிலை வந்து மாத்துறதுக்காக இந்த எடிட் வந்து பண்ணிக்கலாம். இப்போ ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த பிரிண்ட் சர்டிஃபிகேட்டை பிரிண்ட் வந்து கொடுத்துட்டுனா இந்த சர்டிஃபிகேட் பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எனக்கு பிரிண்ட் ஆகி வந்துடும். ஒருவேளை இந்த சர்டிஃபிகேட் பாத்தீங்கன்னா எனக்கு ஆல்ரெடி எடுத்துட்டேன், எனக்கு இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்னால எடுக்க முடியலன்னு நிறைய பேர் வந்து சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு ஜஸ்ட் இந்த ஒரு வெப்சைட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்கட் உதயம் நம்பர்னு இருக்கும், இதை வந்து கொடுத்துருக்காங்க. இது கொடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில ஆப்ஷன் கேட்டிருப்பாங்க. அதாவது உதயம் ரிஜிஸ்ட்ரேஷனா அல்லது மெமோரண்டமா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதுல நீங்க எதுன்னு கொடுத்துட்டு இதுல எதுக்கு ஓடிபி வரணும்னு கேட்டிருக்காங்க, மொபைல் இமெயிலான்னு சொல்லிட்டு. இதுல மொபைல் நம்பர்னு கொடுத்துட்டு நீங்க வந்து ஜஸ்ட் உங்களுடைய மொபைல் நம்பரை நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிட்டு வேலிட் அண்ட் ஜென்ரேட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வந்து சென்ட் ஆகும். ஓடிபியை வந்து நீங்க டைப் பண்ண பிறகு நீங்க என்டர் பண்ணீங்கன்னா உங்களுடைய யூஏஎன் நம்பரை ஈஸியா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த வேலிடேட் ஓடிபி வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுடைய UdhayamRegistration நம்பர், அவங்களுடைய நேமை ஈஸியா வந்து தெரிஞ்சுக்கலாம். இதை போட்டு உங்களுடைய சர்டிபிகேட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து நீங்க ஈஸியா உங்களுடைய உதயம் ரெஜிஸ்ட்ரேஷனையும் நீங்க எம்எஸ்எம்இ சர்டிபிகேட்டை டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இது எத்தனை படி நீங்க லோன் எடுத்தனா வேணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த சர்டிபிகேட் தேவைப்படும். மறக்காம இந்த ஒரு சர்டிபிகேட்டை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங்.